தனக்கா காட்டுக்கு வந்துருக்கிறோம். நிறைய கஸ்டமர் வந்து அக்கா கிட்ட பேசல சிரிக்கல அப்படின்னு சொல்றீங்களாம்மா.
பேசல அப்படிங்கிறாங்க.
ஏக்கா?
சரியான டயர்டு நேத்து, அதுவும் போக வேலை அதிகம்.
ஆமாக்கா, விடி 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 எந்திரிச்சு வேலை செய்ய.
விடிய விடிய எந்திரிச்சு நம்ம கீரை ஏறுத்து விடியால போகிறோமா, அதனால பேசுறக்கே டைம் இல்லை. பாவம் ரொம்ப வருத்தப்படுறாங்க ஈசா எல்லாருமே.
ஆ பேசலேண்ணா.
பேசல சிரிக்கல அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க.
ஆனால் வேலை இல்லைக்கா, இத்தனை கட்டு கட்டி எல்லாம் பண்ணி.
ஆ
மக்களே பாருங்க, எங்கள் நிலைமை இப்படி தான், எத்தனை வேலை செய்கிறோம்.
எத்தனை வேலைன்னு பாருங்க.
சரி பேசி சிரிக்கலன்னு சொல்லி சங்கடப்படாதீங்க. நாங்கள் கண்டிப்பாக வீடியோவிலையும் சிரிக்கிறோம், நேரில் நேர்லையும் சிரிக்கிறோம்.
வீடியோல சிரிக்கிறோம், நேர்ல சிரிக்கலாம்.
இருந்தாலும் என்ன பண்ணுறதுங்க, வியாபாரம் ஒருத்தங்க வந்து ஒரு ஒரு ரெண்டு கட்டு மூணு கட்டு எடுத்துகிட்டு இருப்பாங்க. அவிலையும் பார்க்கணும், நம்மளையும் கஸ்டமரையும் பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்கணும்.
உங்களை கஸ்டமரையும் பார்க்கணும்.
அதனால வந்து என்ற தனக்கா கொஞ்சம் பேசலையே, ஈசானம் பேசலையே, சாவித்திரி அக்கா பேசலையே, நீலக்கா பேசலையே வருத்தப்படாதீங்க.
வருத்தப்படாதீங்க,
கண்டிப்பாக வந்து கீரையெல்லாம் விற்று முடிச்சு கொஞ்சம் நாங்கள் ஃப்ரீயாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்க கூட அரை மணி நேரம்னாலும் பேசிகிட்டே இருப்போம்,
அரை மணி நேரம்னாலும் பேசுவோம், ஜாலியா பேசுவோம், சிரிப்போம்.
ஜாலியாக பேசுவோம். வியாபாரம் இருக்கிற போதும் கொஞ்சம் வியாபாரத்தையும் பார்க்குறதா, அப்படியே வர்ற மக்கள்கிட்டையும் பேசுறதா.
பார்க்கணும், பேசுறதா.
ஏக்கா சரிதானக்கா? சரிக்கா, இது பூரா பிடிக்கா. சரிக்கா, நானும் போய் அரை கிலோ ஆட்டுக்கறி எடுத்துட்டு வரேன்.
பாய்.
பாய்.